ஹாய் NilaPenNisha நேயர்களே, இன்னைக்கு நாம் பார்க்க போகிற கதை ஒரு சாதாரண கதை இல்லை. இது ஒரு கல்லூரி விடுதியில் நடந்த அதிர்ச்சியான சம்பவம். அந்த விடுதியோட நானூற்றி நாலாவது அறை ஏன் பத்து வருஷமாக பூட்டியே கிடக்குது? அந்த அறையை திறந்த அஞ்சலிக்கு என்ன ஆச்சு? அஞ்சலி ஒரு அமைதியான பொண்ணு. அவளுக்கு அந்த காலேஜில் இடம் கிடைச்சப்போ ரொம்ப சந்தோஷப்பட்டா. ஆனால் மற்ற எல்லா ரூமும் ஃபுல்லாக இருந்ததால் வார்டன் தயங்கி தயங்கி அந்த நானூற்றி நாலாவது ரூம் சாவியை அவகிட்ட கொடுக்குறாங்க. ராத்திரி நேரத்தில் ஜன்னலை திறக்காதே, உள்ளே இருந்து என்ன சத்தம் கேட்டாலும் பயப்படாதேன்னு ஒரு எச்சரிக்கையும் வருது. அஞ்சலி அதை சாதாரணமாக நினச்சி உள்ளே நுழையிறா. ரூமுக்குள்ளே நுழை நுழைஞ்ச உடனே ஒரு மல்லிகைப்பூ வாசம் அடிக்குது. ஆனால் அங்கே ஒரு செடி கூட இல்லை. முதல் நாள் ராத்திரி அஞ்சலி படிச்சுட்டு இருக்கும்போது அவளோட பென்சில் தானாகவே உருண்டு போகுது. யாரோ பின்னாடி நின்று அவ கூந்தலை வருடுற மாதிரி ஒரு உணர்வு. திரும்பி பார்த்தா யாருமே இல்லை. மறுநாள் காலையில் எந்திரிக்கும்போது அவளோட நோட் புத்தகத்தில் யார் நீ அப்படின்னு இரத்த சிவப்பான மசியில் எழுதப்பட்டிருக்கு. அஞ்சலிக்கு உடம்பெல்லாம் நடுங்க ஆரம்பித்தது. பயத்தோட வார்டன் கிட்ட போய் கேட்குறா. வார்டன் முகம் அப்படியே வெளுத்து போகுது. அந்த ரூமில் முன்னாடி தங்கி இருந்த மேகனா அப்படிங்கிற பொண்ணு ஒரு நள்ளிரவில் இதே மாதிரி ஒரு கேள்விக்கு பதில் தேடிட்டு இருக்கும்போது தான் மர்மமான முறையில் இறந்தா அப்படின்னு சொல்கிறாங்க. அஞ்சலி அந்த ரூமை விட்டு வெளியேறா வெளியேற நினைக்கிறா. ஆனால் அன்னைக்கு ராத்திரி பயங்கரமான மழை, கரண்ட் கட் ஆயிடுது. மெழுகுவர்த்தி வெளிச்சத்தில் அஞ்சலி தனியாக இருக்கா.
அப்போ தான் அவளோட வார்ட்ரோப் கதவு தானாகவே மெதுவாக திறக்குது. கிரீச்! அந்த சத்தம் அமைதியான அந்த ரூமில் இடி மாதிரி கேட்குது. உள்ளே இருந்து ஒரு பழைய கொலுசு சத்தம் வருது. அஞ்சலி பயத்தில் கத்த நினைக்கிறா. ஆனால் அவ தொண்டை அடைச்சிக்குது. கண்ணாடியில் பார்க்கும்போது அவளுக்கு பின்னாடி ஒரு உருவம் தெரியுது. அந்த உருவத்துக்கு முகம் இல்லை, வெறும் நீண்ட தலைமுடி மட்டும்தான் இருக்கு. அந்த உருவம் மெதுவாக அஞ்சலி கிட்ட வருது. அஞ்சலி பயத்தில் கண்ணை மூடிக்கிறா. ஆனால் அந்த உருவம் அவளை எதுவும் செய்யலை. அது அந்த ரூமில் இருக்கிற ஒரு குறிப்பிட்ட சுவத்தை கை காட்டுது. விடிய விடிய அஞ்சலி தூங்கவே இல்லை. காலையில் விடிஞ்சதும் அந்த சுவத்தை பேத்து பார்க்குறாங்க. உள்ளே ஒரு பழைய டைரி கிடக்குது. மேகனா எழுதின டைரி அது. அவ சாகலை, அவளை யாரோ தள்ளிவிட்டு கொலை செஞ்சிருக்காங்க அப்படிங்கிற உண்மை அந்த டைரியில் இருக்குது. அவளோட ஆத்மா நீதிக்காகத்தான் அந்த ரூமில் காத்துட்டு இருக்குன்னு அஞ்சலிக்கு புரியுது. கொலைகாரன் யார்? அந்த டைரியோட கடைசி பக்கத்தில் ஒரு ஃபோட்டோ இருக்குது. அதை பார்த்த அஞ்சலி அதிர்ச்சியில் உறைஞ்சி போகிறா. அது வேற யாரும் இல்லை, அவளுக்கு ரூம் சாவியை கொடுத்த அதே வார்டன் தான். அப்போ பின்னாடி ஒரு நிழல் விழுது. அந்த வார்டன் கையில் ஒரு பெரிய கத்தியோட நிற்கிறாங்க. அந்த டைரியை கொடுத்துடு அஞ்சலி, இல்லைனா மேகனாவுக்கு நடந்ததே உனக்கும் நடக்கும்னு மிரட்டுறாங்க. அஞ்சலி தப்பிக்க வழி இல்லாமல் தவிக்கிறா. வார்டன் அஞ்சலியை நோக்கி வரும்போது திடீர்னு அந்த ரூம் கதவுகள் தானாகவே மூடிக்குது. மேகனாவின் ஆத்மா அங்கே வருது. அந்த ரூமில் ஒரு பயங்கரமான காற்று வீசுது. வார்டனை ஏதோ ஒரு சக்தி தூக்கி செவத்தில் அடிக்குது. அஞ்சலி அலறிக்கிட்டே ஓடி வர்றா. அடுத்த நாள் போலீஸ் வரும்போது அந்த வார்டன் மயக்க நிலையில் இருக்காங்க. அவங்க செஞ்ச குற்றத்தை ஒத்துக்கிறாங்க. இப்போ அந்த நானூற்றி நாலாவது ரூம் இடிக்கப்பட்டு ஒரு சின்ன கோயிலாக கட்டப்பட்டிருக்கு. ஆனால் இன்றைக்கும் அந்த விடுதியில் தங்குறவங்க சொல்கிறாங்க, ராத்திரி பன்னிரெண்டு மணிக்கு அந்த இடத்தை கடந்து போகும்போது ஒரு மெல்லிய கொலுசு சத்தமும் மல்லிகைப்பூ வாசமும் வரும்னு. அஞ்சலி இப்போ வேறு ஊரில் இருக்கா. ஆனால் இப்போ கூட அவள் கண்ணாடி முன்னாடி நின்று தலை வாரும்போது பின்னாடி யாரோ நிற்கிற மாதிரி ஒரு நிழல் தெரியுதாம்.
இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் உங்கள் கருத்துக்களை லைவ் முடிஞ்சதும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். மீண்டும் ஒரு பயங்கரமான கதையோடு உங்களை சந்திக்கிறேன். நான் உங்கள் Nila Pen Nisha. நன்றி.